இன்றைய மாலை மான்ட்ரியல் நகரின் மிக செல்வந்த குடும்பமான ரெட்பாத் மாளிகையில் இரு உயிர்கள் ஒரே நேரத்தில் இழந்ததாக தகவல் கிடைத்துள்ளது.
வாங்க, அன்னைக்கு மான்ட்ரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இந்த எபிசோட் த ரெட்பாத் மேன்ஷன். இந்த இரட்டை கொலைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் எதனாலனா, ரெட்பாத் ஃபேமிலியோட வரலாறு மிகப்பெரியது. அந்த காலத்தில் ரெட்பாத் குடும்பம் மான்ட்ரியலின் அரசர்கள் போல் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களோட சர்க்கரை தொழில் த ரெட்பாத் சுகர் அந்த குடும்பத்துக்கு பேரும் புகழும் பணமும் அள்ளி கொடுத்துச்சு. அவங்க வாழ்ந்த மேன்ஷன் ஷெர்ப்ரூக் ஸ்ட்ரீட்டில் வெண்கல பூட்டுகள், மரச்சுவர்களும் சாளரங்களும் பளிச்சுன்னு ஜொலிக்கிற அந்த மாளிகையில் இப்போ ரெண்டு கொலை. முதல்ல அந்த குடும்பத்தில் யார் யார் இருக்காங்கன்னு பார்ப்போம். ஆடா மரியா மில்ஸ் ரெட்பாத், இவங்க தான் குடும்பத்தின் தாய். இவங்க ரொம்ப பொறுமையானவங்க, பண்பானவங்க, அதே சமயம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானவங்களும் கூட. அவங்களோட முகத்தில் ஒருவித பெருமிதமும் அதே கண்களில் ஒரு கட்டுப்பாடும் கொண்டவங்க. மரியா ரெட்பாத் குடும்பத்தை அரசாட்சி போல் நடத்தி வந்திருக்காங்க. <laughs> இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அரசியாட்சின்னு சொல்லலாம். மரியாவுக்கு 4 குழந்தைங்க. மூத்த மகள் எமி ரெட்பாத் ராடிக், பீட்டர் ரெட்பாத் மகன்களின் மூத்தவன், ஜாய்ஸ்லின் கிளிஃபோர்ட் ரெட்பாத் இளைய மகன், ஆடா ரெட்பாத் இவங்க இந்த மர்டர் அக்கேஷனுக்கு முன்னாடியே இறந்ததாக சொல்லப்படுகிறது. ஜாய்ஸ்லின் கிளிஃபர்ட் ரெட்பாத் இவனை எல்லாரும் செல்லமாக கிளிஃப்னு கூப்பிடுவாங்க. அழகான முகம், கனிவான குரல், ஆனால் மென்டல் டிப்ரெஷன் அதிகமாக உண்டு. கிளிஃப் எபிலெப்சியால் பாதிக்கப்பட்டவன். எபிலெப்சினா ஒன்றும் இல்லை, ஒரு நரம்பியல் நோய். திடீரென மயக்கம், நடுக்கம், டெம்பரவரி விஷன் இம்பேர்மெண்ட் இதெல்லாம் நடக்கும். June 13, 1901 night. அன்னைக்கு ரெட்பாத் மேன்ஷன்லேருந்து சரியாக 2 புல்லட் சத்தம். அந்த சத்தத்துக்கு அப்புறம் மரியா படுக்கையில் குண்டடிப்பட்டு கிடக்குறாங்க. கிளிஃப் கையில் ரிவால்வர். ஆச்சரியம் என்னென்னா அவனும் குண்டடிப்பட்டு கிடக்குறான். இப்படி ஒன்று நடந்தால் எல்லாரும் போலீஸை தான் கூப்பிடுவாங்க. பட் இவங்க டாக்டரை கூப்பிட்ருக்காங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு கிளிஃபுக்கு எபிலெப்சி நோய் இருக்கனால டெம்பரவரி இன்சானிட்டி, அதாவது தற்காலிக மனப்பிறழ்வு காரணமாக மரியாவை சுட்டு விட்டான் என்றும் தன் தாயை கொன்ற குற்ற உணவினால் தன்னையும் சுட்டு கொண்டான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த டாக்டரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அவர் பேர் தான் doctor Thomas George Roddick. S, இவர் தான் மரியாவோட மூத்த மகளை திருமணம் செய்தவர். இந்த கொலை நடந்தப்போ மிஸ்டர் ராடிக்கை தவிர எல்லாரும் வீட்டில் தான் இருந்திருக்காங்க.
ஒரு சிலர் அன்னைக்கு எந்த ஒரு சத்தமும் வரல. வேறு சிலர் கிளிஃப் அங்கே வேலை செய்கிற பொண்ணோட உறவில் இருந்ததாகவும் மரியாக்கு தெரிய வந்தனால அன்னைக்கு வாக்குவாதம் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய குடும்பம், அதில் 2 கொலை, அதில் இன்வெஸ்டிகேஷன் மொத்தமாகவே அரை மணி நேரத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. மிஸ்டர் ராடிக் எப்படி கன்ஃபார்ம் பண்ணாரோ அதே தான் போலீஸும் வழிமொழிஞ்சிருக்காங்க. ரெட்பாத் ஃபேமிலி மரியாக்கு தெரியாமல் ஏதோ ஒரு சில விஷயங்களில் இன்வால்வ் ஆகியிருக்கணும். மரியா உயிரோடு இருந்தால் அந்த விஷயங்களை செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கலாம். சில ஃபைல்ஸில் கிளிஃபோட ஃபிங்கர் பிரிண்ட் ரெவால்வரை எப்படி ஹோல்ட் பண்ணியிருந்தால் இருக்கணுமோ அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸை கூப்பிடாமல் டாக்டரை கூப்பிட்டது 2 பேரும் இறந்துட்டாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்காக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கமெண்ட்ஸில் பகிருங்க. இன்னும் ஒரு மிஸ்ட்ரி டாக்குமெண்ட்ரியில் சந்திக்கிறேன். Signing off, Pluto.